உண்மையாகவே மனசுல நீங்கள் என்னிட என்று சொன்னால் அந்த கோயில் என்ன செய்யணும் அது இடிக்க வேணுமா அப்படியே பாதுகாக்கப்பட வேணும் என்றால் இந்த மனது வந்து சட்டவிரோதமான கட்டடம் என்ற அடிப்படையில் அது கட்டாயம் உடைக்கத்தான் வேணும் அது யார் சட்ட சட்டவிரோதமாக காட்டினாலும் அதை உடைக்க மாட்டேன் என்று சொல்லிக்கலாம் நீதிமன்றத்துக்கு போக மாட்டேன் என்று சொல்லிருக்கலாம் அது உடைக்க வேண்டிய தேவை இருக்கு சட்டவிரோதமான கட்டடம் என்ற அடிப்படையில் ஆனா ஒரு மதத்தலம் அல்லது என்ற அடிப்படையில அதை நாங்களும் அதை உடைக்கிறதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அந்த மதத்தை பேணுபவர்களும் இப்போ உதாரணத்துக்கு ஒரு பள்ளிவாசலையோ ஒரு அம்மன் கோயிலையோ உடிப்பதற்கு நான் ஒருபோதும் ஓமன்று சொல்ல மாட்டேன் அது இருந்தால் அதை அப்படியே தான் செய்யலாம் ஆனால் அந்த காணி உரிமையாளர் வந்து வழக்குகளை போட்டு நீதிமன்றம் தீர்க்குமாக இருந்தால் இதை என்று நீதிமன்றம் தீர்க்குமாக இருந்தால் உடைக்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை ஆகவே நான் அந்த விடயங்கள் அன்று அன்றைய தினம் அங்கே போய் அவற்றை பார்த்ததுக்குரிய முக்கியமான காரணம் அந்த மதகுருவோடைய முறையாடி உள்ளே போய் பார்த்து வீடியோ எடுத்து வைத்திருக்கிறேன் பார்த்ததுக்குரிய காரணம் என்ன என்றால் அவர்கள் அதை எவ்வாறு காட்டியிருக்கிறார்கள் பொதுமக்கள் காணியா மொத்த மொத்த இவ்வளவு பரப்பு காணியா அதுல இந்த காணி உரிமையாளர் இருக்கிறாரா இல்லையாண்டு இந்த காணி உரிமையாளர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சில பேருடைய கருத்து என்னவாக இருக்கிறது என்றால் எங்களோட உறுதிகள் போட்டு நாங்கள் வழக்குகளை போட்டால் வழக்கு அவர்களுக்கு சார்பாக முடிஞ்சிடும் ஆக வழக்கு இல்லாமல் அரசியலால் உடைக்க போகிறோம் உண்டு அரசியலால் ஒன்றுமே செய்ய முடியாது ஆனால் ஒரு வாக்குறுதி தருகிறேன் என்னுடைய தமிழ் மக்களுக்கு மாகாண சபை தேர்தல் வந்து மாகாண சபை தேர்தல் வைத்து அவர்கள் அதிலே முதலமைச்சராக ஆகும் பட்சத்தில் அத்துமீறி அரசாணிகளில் நாங்கள் மத தலங்களையும் கட்டுறதையும் மத ஆக்கிரமிப்புகள் செய்கிறதையும் குடியேற்றங்கள் செய்கிறதையும் நான் பண்ணும் அது நாங்கள் எந்த சந்தேகம் இல்லை அதுக்கு நாங்கள் இடம் கொடுக்க போவதில்லை உங்களுக்கு தெரியும் நான் அமெரிக்காவை சம்பந்தமாக ஒரு வீடியோ போட்டுக்கேன் அதுல பெடரல் லோன்றது வேற ஸ்டேட் லோன்றது வேற ஃபெடரல் லோவுக்கும் ஸ்டேட் லோவுக்கும் கன்ஃபிளிக் வரை அந்த ஸ்டேட்டுக்குரிய பவர் இப்போ நான் அண்மையில் பார்த்தேன் நரேந்திர சிங் மோடி அவர்கள் எங்களுடைய இவருடைய யாரு எங்களுடைய அனுரகுமார சநாயக அவர்களுடைய ஒரு ஒப்பந்தம் செய்திருக்கவாகவும் தமிழர்களுக்கு தனி நாடு என்பதாகவும் இந்தியா இலங்கை வந்து இந்தியாவிற்குரிய ஒரு மாநிலமாக மாற வந்து அப்படி நினைத்த மாதிரி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இலங்கை ஒரு இறையாண்மையான நாடு இலங்கை இந்தியாவின் மாநிலமாக ஒரு ஒருபோதுமே வரப்போவதில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இன்ற வரைக்கும் எந்த சிங்கள அரசியல் தலைவர்களும் இலங்கையை கொண்டு போய் அப்படியே இந்தியாவுக்கு மாநிலமாக தாரவாக்குற எந்த சம்பவம் நடந்ததில்லை முதலாவது இலங்கையோட நாடே காணாமல் போயிடும் இரண்டாவது அது யார் என்றால் அந்த எங்களுடைய இப்ப இருக்கிற எதிராக அரசியல் செய்பவர்கள் உருவாக்கி இருக்கிற ஒரு புரளி அதாவது என்னென்றால் மோடி அவர்களுடைய வருகையின் பின்னர் இலங்கை இந்தியாவின் ஒரு மாநிலமாக போயிடும் காலங்காலமாக இதே அனுரகுமாரசநாயக்க இதே அமைச்சர் சந்திரசேகர் வந்து மைந்த அரசாங்கம் இந்தியாவோட உடன்படிக்கலை செய்யல இதே மாதிரி கத்தி குளறி ரோட்டுகள்ல நின்று கத்திக்கு இந்தியா இலங்கையை தார வார்க்காது என்று கத்தின ஆக்கள் இப்ப போய் ஒரு சிறப்பு விருதையும் கொடுத்து அவர்களுக்கு ரெண்டு மூன்று நாள் பயணத்தையும் கொடுத்து சேர்க்கு சுத்தமான அரசியல் எவ்வாறு சிங்கள அரச தலைவர்கள் முக்கியமாக மஹிந்த ராஜபக்ச கோத்தபாய ராஜபக்ச அதன் பிறகு ரணில் எல்லாரும் எங்களுடைய நாட்டை கூறு போட்டு வேறு நாடுகளுக்கு வித்தார்களோ அதே மாதிரிதான் நிறைய குமார எங்களுடைய நாட்டின் சம்பூர்ண அனல் மின் நிலையம் உட்பட எங்களுடைய எல்லா விகாரங்களுக்கும் சோலார் பவர் வசதி அதன் பிறகு எங்களுடைய அதானியின் காற்றாலை இது சம்பந்தமாக இது காலங்காலமாக நடக்கிற இந்த சித்து விளையாட்டுகள் ஒவ்வொரு அரசாங்கம் வந்த பிறகும் அந்த பணவீக்கத்தையும் காசு இல்லை என்றதையும் சமாளிக்கிறதாக ஒவ்வொரு நாட்டுல ஒரு பகுதியில் ஒவ்வொரு அகலம் கொடுத்து கடன் நிலவுன்றது நான் பார்த்து நான் மேல எங்களோட டிஜே சந்துரு போட்டிருக்கிற டிஜே சந்துருவா ஓ தானே ஓ அவர்கள் போட்டிருக்கார் நூறு மில்லியன் ஜூஎஸ் டாலர்ஸ் வந்து இலங்கை அரசாங்கம் கொடுத்திருக்கிற அது எவ்வளவு சாத்தியக்கூறான உண்மையான பொய்யான கதை என்பது தெரியாது அரசாங்கத்துக்கு சார்பாக இந்த கதையை சொல்லி இருக்கிறதா ஆனா இப்ப அதனால பார்த்தா ரெண்டாயிரத்தி மில்லியன் ஒரு டாலர்ஸ் கிழக்கு கிழக்குமானத்தை அபிவிருத்தி செய்வதற்காக நரேந்திர சிங் மோடி எல்லாம் கிடக்குது சோ தருமா காசு பாவி படுமா என்ன நடக்கும் என்பது எங்களுக்கு தெரியாது சோ எங்களுடைய அரசியல் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இப்போது நிக்கிற புள்ளியில எங்களுக்கு அரசியல் ஒழுங்கான தலைமை இல்லை ஒழுங்கானல் குறிக்கோள் இல்லை எங்கள்ட்ட இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாருமே இருக்கிற ஏற்கனவே அரசாங்கத்தோட இருக்கிற அரசியல்வாதிகள்ல அடிவருடிகளாகவும் அவர்களுடைய தெரியும் என்னை எந்த நிமிடமும் கூட சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய கட்சியிலே போய் என்னுடைய வடக்கு மானத்தை பொறுப்படுத்துவதற்குரிய அழைப்புகள் எந்த நேரமே அவர்கள் தரக்கூடிய சாத்திய குருகள் இருக்கு ஆனால் நான் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் எங்களுடைய தமிழ் தேசியம் வளர்க்கப்படக்கூடாது எங்களுடைய தேசிய தலைவருடைய பாதையிலிருந்து நாங்கள் விளக்க விளத்தக்கூடாது சிங்கள அரசாங்கங்கள இருந்து கொண்டு எங்களுடைய மக்களை தாரை வார்க்க கூடாது அப்படி ஒரு சில அடிப்பாடு அடிப்படை கொள்கைகள் எனக்கு இருக்கிறது அந்த அடிப்படை கொள்கைகள் நிமித்தம் நான் எஸ்டேபி கட்சியோட சொல்லியிருக்கேன் அந்த கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் சில பேருக்கு நான் சொல்லியிருக்கிறேன் உங்களுடைய ஜாழ்ப்பாணத்தை பிரதிபலிக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் உறுப்பினர்கள் குறைபாடுகளை நீங்கள் வேண்டுமென்றால் நிவர்த்தி செய்யுங்கள் ஒரு ஒரு சமரம சண்டை சண்டை இல்லாத நல்ல அரசியல் போக்கை கடைப்பிடிக்கலாமே ஒழிய ஒருபோதுமே நான் அங்காலை வருவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இல்லை என்று நான் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறேன் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள் ஒன்றிரண்டு பாரமான உறுப்பினர்கள் சரியான நல்ல மனுஷர் அவர்களுக்கு அது விளாங்கு இப்ப எங்களுடைய அரசியல் சிதத்தன்மையும் இல்லை நாங்கள் எங்களுடைய குறிக்கோளும் இல்லை எங்களுக்கு தலைவரும் இல்லை எங்களுடைய இனம் எங்க போக போதுன்னு எங்களுக்கு தெரியாது எங்களுடைய இனத்தின் உதாரணத்துக்கு பொருளாதார சுட்டிகள் என்று சொல்லப்படுகின்ற ஜிடிபி பயங்கர மோசமாயிருக்கு நச்சியில இன்றைய தினம் பார்த்து நான் ஒரு ஒரு குடும்பம் ஒன்று தங்களுக்கு வீடு தாருங்கள் என்று சொல்லி பொடிநடையாக காணியும் காணியம் வீடு தாருங்கள் என்று சொல்லி நடைபயணத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள் அப்படி கணக்க வடிவங்கள் இலங்கையை வாழ்கின்ற தமிழ் மக்களை சுற்றி நடக்கும் போது நாங்கள் போய் நரேந்திர சிங் மோடியுடன் ஒரு படம் எடுத்து போடுவதையும் அல்லது அதுக்கு அழைப்பு வந்ததா இல்லையான அது உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லுகிறேன் சகல பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நரேந்திர சிங் மோடி அவர்களுடைய சந்திப்பை மேற்கொள்ளக்குரிய சகல உரிமைகளும் இருக்கிறது ஒருத்தருக்குமே தனிப்பட்ட அழைப்பு இன்விடேஷன் என்று சொல்லி வாழ்க்கையில் வராது ஆளுங்கரட்சி ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் பார்த்தாலும் எல்லாருமே அங்க போய் நிக்கல எல்லாருமே நிக்கல ஒரு சில பேர் போகல ஒரு சில பேர் நிக்கல தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே போனீங்கன்னுடா நரேந்திர சிங் மோடியோட ஒரு செல்ஃபி ஒன்று படம் ஒன்று எடுத்துட்டு வந்து நாங்கள் அவரோட இதை பற்றி கதைச்சோம் அதை பற்றி கதைச்சம் அதை ஓம் சொல்லியிருக்கிறார் அது ஓம்னு சொல்லியிருக்கிறார் ஆனால் அங்கே கதைக்கப்பட்டதா இல்லைன்னு எங்களுடைய மதிப்புக்குரிய சட்டத்தரனை சுமந்திரன் அவர்களே தாங்கள் ஒரு அரசியல் பிரதிநிதி என்று சொல்லி நரேந்திர நரேந்திர சிங் மோடியோட முன்கதிரையில போயிருந்த கதை கைகள் எனக்கு எந்த அடிப்படை என்று எனக்கு விளங்கவில்லை நான் ஒரு இருபத்தேழாயிரம் வாக்குகள் மக்களிடமிருந்து பெற்றவன் நான் அங்கே போய் அவருக்கு பின்னால் நிற்பதோ அல்லது ஒரு தாழ்வு மனப்பான்மை அல்ல மக்களுடைய வாக்குகளை நாங்கள் மதிக்கிறதுக்கு தயாராக இருக்கோம் ஒருத்தருமை குறை சொல்வதற்கில்லை சுமந்திர அவர்களுக்கு விழுந்த வாக்குகள் பத்தாயிரம் வாக்குகள் அவர்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார் தமிழ் பேசும் எங்களுடைய தமிழ் இனம் சுமந்திரன் அவர்களுடைய செயற்பாடுகளை பிடிக்காமல் அவரை அரசியலிருந்து விலத்தி என்றால் நாங்களாகவே விலத்தி போகணும் அதை விட்டு போட்டு என்னோட நிக்கின்ற ஒன்று ரெண்டு பேர்களை ஏன் அவரோட நிக்கிறார் அவர்கிட்ட கேளுங்கோ அவ இந்த பக்கம் வர சொல்லுங்க ஒன்று கதைக்கிற கதைகள் எல்லாம் எங்கே போய் முடிகிறது என்றால் ஒரு அரசியலுக்காக உழைக்க வேண்டும் என்று போய் நிற்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை தான் காட்டுது மக்கள் உங்களை எண்ணெய் மக்கள் நிராகரிக்கிற பட்சத்தில் நான் ஒரு சாதாரணமாக காசு வேண்டாத அல்லது கவர்மெண்ட் ஆக நான் போய் இணைந்து என்னுடைய வாழ்க்கையை நான் தொடர்வேன் இப்போ இருக்கிற நிலைமையில் என்னால் செய்யக்கூடிய அரசியல் பொதுமக்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி போய் கதக்கி பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் கதைக்கிறது தான் எனக்கு செய்யக்கூடிய அரசியல் பெரும் அரசியல் என்று சொல்லிக்கொண்டு பெரும் தலைவர்களை போய் சொல்லி வீடியோக்களை போடுகிறது போட்டோகளை போடுவதை விட அல்லது நாங்கள் நல்ல விஹாரை இடிக்கப் போடுகிறோம் என்று அரசியலை செய்வதை விட என்னை பொறுத்தவரைக்கும் மக்களுடைய அடிப்படை தேவைகளை பாராளுமன்றத்திலே கதைக்கிற மக்கள் அணுகக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பதில் தான் எனக்கு மிகவும் சந்தோஷம் ஆகவே தான் நான் நரேந்திர மோடி அவர்களை போய் சந்திக்கவில்லை போய் போய் சந்தித்திருந்தால் சில விடயங்கள் காரசாரமாக கதை திறக்க வேண்டியது கதை திருந்தால் அது நரேந்திர மோடிக்கும் ஒரு ஒரு கஷ்டப்பட்ட நிலைமை ஏற்படுத்தியிருக்கும் அது அரசாங்கத்துக்கும் ஏற்படுத்தும் எங்களுடைய தமிழ் மக்களுக்கும் சார்பாக ஒன்று ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் போய் நின்றார்கள் அவர்களுக்கும் ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கும் அவ்வாறான தர்ம சங்கடங்களை தவிர்ப்பதாக தவிர்ப்பதற்காகவும் அது தவிர ஒரு பிரஜோசனமற்ற ஒரு நடவடிக்கையால அது மக்கள் அந்த நரேந்திர சிங் மோடியோட நான் நிற்கிற போட்டோவை பார்த்து மக்கள் முட்டாள் மாதிரி நம்பி எனக்கு வாக்கு போடுவார்கள் என்ற முட்டாள் நம்பிக்கை இல்லாமல் நடக்க வேண்டியவற்றை நடக்க வேண்டிய காலத்திலே பார்ப்போம் எங்களுடைய மாகாண சபை சம்பந்தமாக தாங்கள் கதைத்திருப்பதாக சுமந்திரன் உட்பட சகலை சொல்லியிருக்கிறார்கள் எனக்காக நீங்கள் நரேந்திர மோடி அவர்களுடன் கதைத்ததுக்கு மிகவும் நன்றி